ஸ்ரீ விநாயகர் டிம்பர் டிப்போ. இது எந்த இடத்துட்ட இருக்குன்னா, கரெக்டாக மாருதி ஷோரூமுக்கு அடுத்து 5K கேருக்கு அடுத்த லெஃப்டில் உள்ள வந்து உங்களுக்கு தேவையான பழைய தேக்கு, கருமருது மற்றும் வேங்கை உள்ளிட்ட பழைய மரம் எல்லாம் மிக சிறப்பாகவும் தரமாகவும் மிக குறைந்த விலையிலும் கிடைக்கும். எவ்வளோ ஸ்டாக் வேணாலும், எத்தனை கண்ணாடி வேணாலும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் கொள்முதல் விலைக்கே தர்றோம். காரைக்குடியில் மிக குறைந்த விலையில் உங்களுக்கு தேக்கு மற்றும் காட்டு மரங்கள், கருமருது, வேங்கை உள்ளிட்டவை கிடைக்கும். என்ன சைஸ் வேணுனாலும், பலகை வேணுனாலும் இங்கேயே உங்களுக்கு சைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றி.